யார் யார் சொந்த வீடு இல்லாமல் வாடகை வீட்டில் இருக்கிறார்களோ அவங்க சொந்த வீடாவது வாங்கணும். சொல்ல சொந்த இடத்தை வாங்கி வீடு கட்டணுமாண்டே அதுக்குரிய தேவைகளை கர்த்தர் சந்திப்பீராக. அது வாசல் திறக்கப்படுவதாக. தடைக்கடைகளை உண்டு பண்ணுகிற ஆவிகளை இயேசுவின் நாமத்தில் எப்பொழுது நான் கட்டி நான் சபிக்கிறேன். இதோ உனக்கு திறந்த வாசலை வைத்திருக்கிறேன், ஒரு ஒரு பூட்டக்கூடாத திறவுகோலை திறக்கக்கூடாத திறவுகளும் கையிலே கொடுக்கிறேன்னு சொல்லுகிறார். கரங்களை தட்டி கரங்களை தட்டி இந்த வார்த்தையை பெற்றுக்கொள்ளுங்க. S S S S. ஒவ்வொரு மேலும் உங்களுடைய கிருபை இறங்கி வருவதாக இயேசுவின் நாமத்தால். ஓ காராலா ரா பா பா. உன் கால்களை மான்கள் காலாய் பார்க்க போகிறாய். உன்னை உயரமான ஸ்தலம் நடத்த பண்ணுவார். தாவீதின் வாழ்க்கையில் ஆடு மேய்த்து கொண்டிருந்தான். அவன் உயர்வான் என்று கூறி தீர்க்க தரிசனம் இருந்தது. நீ ராஜாவாய் மாறுவாய் என்று தீர்க்க, ஆனால் அவன் வாழ்க்கையில் ஆடுகள் மேய்த்து கொண்டேதான் இருந்தான். வாழ்நாள் முழுதும் ஆடுகள். ஆனால் எந்த மனுஷன் அந்த ஆசீர்வாதத்தை தடுத்து கொண்டிருந்தானோ அந்த மனுஷனை கர்த்தர் எடுத்தார். கர்த்தர் ராஜ்யத்தை கையிலே கொடுத்தார். ஆமே சொல்லுவோமா? ஹல்லேலூயா. இன்னைக்கு ஒரு சில குடும்பத்தில் மேலே ஏறாதபடி உன்னோடு வழக்காட யார்? உனக்கு விரோதமாய் எழுப்பி பேசி கொடுக்கல் யார்? உன்னை சுற்றி வஞ்சித்து கொண்டிருக்கிற ஆவிகள் யார்? அவனை அழித்து கர்த்தர் மேலே உங்களை உட்கார வைக்கப் போகிறார். கரங்களை தட்டி.